ஓகேப்பா, இப்போ வரைக்கும் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். அதாவது 3 நிலைகள்னு சொன்னோம் இல்லையா, அந்த 3 நிலையுமே பார்த்துட்டோம் அலகிட்டு வாய்ப்பாடில். என்ன, ஃபஸ்ட்டு வந்து அசை பிரிக்கிறது, ரெண்டாவது வந்து அதுக்கு கரெக்டான வாய்ப்பாடு என்ன வாய்ப்பாடுன்னு சொல்லி எழுதுறது, மூணாவது வந்து அந்த ஈற்றுச்சீர் கடைசி சீரை எப்படி பிரிக்கணும்னு சொல்லி தெளிவாக படித்தாச்சு. இதை ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னாகும், உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இதை போட்டு பார்க்குறது மட்டும் கிடையாதுப்பா. இப்போ நான் வந்து அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லித்தரேன். இந்த எடுத்துக்காட்டு மாதிரி நீங்களாக ஒரு திருக்குறளை எடுத்து எழுதி அதில் ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா எனக்கு அனுப்புங்க. நான் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அப்போ தான் உங்களால் வந்து என்ன பண்ண முடியும், அங்கே எக்ஸாம் ஹாலில் போய் நீங்கள் என்ன திருக்குறள் கேட்டாலும் நம்மளால் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ணி எழுத முடியும். சரியாப்பா? சரி, இப்போ வந்து நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரே ஒரு திருக்குறள் கொடுத்துருக்கேன். பாருங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கத்தை வந்து என்ன பண்ணியிருக்கோம், திருக்குறள் எடுத்திருக்கோம். ஒழுக்கம், இதை வந்து விழுப்பம், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த மாதிரி தனித்தனியாக எழுதிட்டோமா? இதில் இந்த இப்போ ஈரஸ் லாஸ்ட்டு பாருங்கள், ஈற்றுச்சீர் பாருங்கள், படும் அப்படின்னு வந்துருச்சா, ஒரே ஒரு அசையில் வந்துருச்சு. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒழுக்கம் அதை எப்படி நம்ம பிரிக்கலாம்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் பிரித்ததை பார்க்காம இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த திருக்குறளை மட்டும் எழுதிட்டு நீங்கள் ஒரு தடவை பிரித்து பாருங்கள். பிரிச்சுட்டு இங்கே நான் சொல்கிறதும் நீங்கள் பிரிச்சிருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்னாகும் புரியும், எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியாதுப்பா. இந்த வீடியோவும் பார்க்கணும், அது கூட நீங்கள் என்ன பண்ணணும், பயிற்சியும் செய்யணும். அப்போ இந்த ஒழுக்கம் வாங்க எப்படி பிரிக்கலாம்னு பார்க்கலாம். ஓ லு இரு குறில் ஒற்று நிறை அப்படின்னு போட்டோம். கா ஒரு குறிலும் ஒற்றும் நேர்னு போட்டோமா, அப்போ நிறை நேர். அடுத்து வந்து என்ன இருக்குது, விழுப்பம். வே லு ஒரு இரு குறில் ஒற்று, இது நிறைன்னு போட்டோம். இது ஒரு குறில் ஒற்று நேர்னு போட்டோம். இங்கே வந்து இரு குறில், ரெண்டு குறில் வந்திருக்கு நிறை. இங்கே ஒரு குறில் இல்லை ஒரு ஒற்று வந்திருக்கு, அப்போ நேர். இங்கே என்னது, இரு குறில் வந்திருக்கு நிறை. இங்கே ஒரு குறில் ஒற்று நேர். இங்கே இரு குறில் வந்திருக்கு நிறை. இங்கே வந்து இரு குறில் இருக்குது, அப்போ இங்கே நிறை தான். இங்கே என்னன்னு பாருங்கள், ஓம் ஓ ஒரு நெடில், ஒரே ஒரு நெடிலும் ஒரு ஒற்றும் நேரு, ஒரே ஒரு நெடிலும் ஒரே ஒரு ஒற்றும் நேரு, அப்போ நேர் நேர்னு வந்திருக்கு. சரியா? ஸோ இந்த மாதிரி பிரிச்சுட்டு இதுக்கான வாய்ப்பாடை நம்ம அழகாக எழுதிடலாம். தெரியும் இல்லையா? நிறை நேர் புளிமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலாம், நேர் நிறை நேர் நேர் தேமா. அடுத்து லாஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தோன்னா படும். படும் எப்படி பிரிக்கலாம், இருக்குறில் ஒற்று. இருக்குறில் வந்துருச்சுனாலே நிறை. நிறைன்னா நம்ம என்ன பார்த்துருக்கோம், மலர்னு பார்த்துருக்கோம். அப்போ நேர்னா காசு என்ன பார்த்துருக்கோம், நேர்னா நாள், நிறைனா மலர். அடுத்து நேர்புனா காசு, நிறைபுனா என்ன பார்த்துருக்கோம்? பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோமா? ஓகே. இப்போ இதில் வந்து நிறை வந்திருக்கனால இங்கே மலர்னு சொல்லி எழுதியிருக்கோம். சரியா? இதில் இன்னும் கொஞ்சம் கூட ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நல்லா ஞாபகம் வச்சு கேளுங்க, நல்லா கொஞ்சம் கவனமாக கேளுங்க. எப்பயுமே நமக்கு ஒரு அதாவது இல்லை செய்யுளில் நாங்கள் செய்யுள் படிக்கும்போது எங்களுக்கு சொல்லுவாங்க என்னென்னா, அதாவது மாமுன் என்ன சொல்லுவாங்க? நிறை அப்படின்னு சொல்லுவாங்க. விலமுன் நேர் அப்படின்னு சொல்லுவாங்க. விலமுன் நேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. இந்த ரெண்டே ரெண்டு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாமுன் நிறை, விலமுன் நேர்னு வச்சுக்கோங்க. இது என்னன்னு சொல்லித்தரேன். அதாவது இங்கே வந்து என்ன இருக்குது பாருங்கள், புளிமா மான்னு முடியுதா? இந்த மா முடிஞ்சதுன்னா அடுத்து என்ன வருது? நிறை வருதா? மாமுன் நிறை. மா முடிஞ்சதுன்னா இங்கே நிறை வரும். பாரு, நல்லா அப்ளை பண்ணி பாரு. இங்கே மா இருக்குது, இங்கே நிறை இருக்குது. மா இருக்குது, இங்கே நிறை இருக்குது. மா இருக்குது, இங்கே நிறை இருக்குது. இங்கே பாரு விளம். அப்போ இங்கே விளம் அப்படின்னா என்ன வரும்னு சொன்னேன்? நேர் அப்படின்னு சொன்னேன். அப்போ விளம் முன்னாடி என்ன இருக்குது? நேர் வந்திருக்கா? நேர் வந்துருச்சு. ஓகேவா? இங்கே என்ன இருக்குது? மா இருக்குது. மா முன் என்ன வரணும்? நிறை வரணும். வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம பிரிச்சிருக்கிறது கரெக்டுன்னு அர்த்தம். சரியா? இதில் இன்னும் ஈஸியாக தெளிவாக சொல்லணும்னா நீ இங்கேயே பாரு. அதாவது நிறை நேர்னு போச்சுக்கா. நேருக்கு நேர் வந்ததுன்னா அதுக்கப்புறம் என்ன தான் வரணும்? நிறை தான் வரணும். நேருக்கப்புறம் நிறை, நேருக்கப்புறம் நிறை, நேருக்கப்புறம் நிறை. சரியா? ஆப்போசிட்டில் தான் வரும். அந்த மாதிரி ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோ. அதுவே இங்கே பார்த்துறாத. சரியா? இங்கே பார்த்தோன்னா உனக்கு என்ன ஆகிடும்? கன்ஃபியூஸ் ஆகிடும். ஏன்னா இங்கே நிறை நிறைன்னு வந்திருக்கு, நேர் நேர்னு வந்திருக்கு. இந்த பிரிக்கிற இடத்துல பார்த்தோன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும். நம்ம பிரித்து போட்டிருக்க இடத்துல பார்த்தோன்னா நம்மளுக்கு என்ன ஆகாது? கன்ஃபியூஸ் ஆகாது. ஏன்னா ஒரு சொல் இதுதான், இது ரெண்டையும் சேர்த்தா தானே ஒரு சொல். இந்த ஒரு சொல்லு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சொல் ஸ்டார்ட் ஆயிரும் இல்லையா? இந்த அடுத்த சொல்லில் ஃபஸ்ட்டு என்ன வரணும்? இங்கே நேர் வந்துச்சுன்னா இங்கே என்ன வரணும்? நிறை தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா நமக்கு என்ன ஆகும்? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது இல்லை, இது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குன்னா இதை இந்த ரெண்டே ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. என்னது? மாமுன் நிறை. சரியா? மாமுன் நிறை. நான் நல்லா போட்டுக்கிறேன். மாமுன் நிறை, விளமுன் நேர். அதாவது மான்னு வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? நிறை வரணும். அதே மாதிரி விளம் அப்படின்னு வந்ததுன்னா, அதாவது கருவிளம் கூவிளம் அப்படின்னு வரும் இல்லையா பிரிக்கும் போது, அப்போ விளம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன வரணும்? அதுக்கு முன்னாடி நேர் அப்படின்றது வரணும். ஓகேவா? சரிப்பா. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா பார்த்துட்டு எனக்கு கேளுங்க. இது வந்து இப்போ வந்து அலகிட்டு வாய்ப்பாடு ஒரு கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு தடவை பார்த்துருக்கீங்க, இன்னொரு தடவை பார்த்துட்டே இருங்க. இன்னும் ஒரு 2 தடவை இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு திருக்குறள் எடுத்து பிரித்து எனக்கு எழுதி அனுப்புங்க. ஓகேவா?